அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க நீங்களும் நாங்களும் கூட அவ்வளே சந்தோஷமா இருக்கு சொந்த வீடுக்கு வந்த மாதிரி இருக்கு எதுக்குன்னா பிறந்த நேரத்தை இங்க சென்னை தலை சென்னை தலைன்னா பிறந்தது முன்னாடி சிவராஜன் எல்லாமே எறும்பு கூட கிடைக்காது தாண்டவம் மக்கண்ட தாண்டவம் படம் இந்த ப்ரீ ரிலீஸ் இங்கே வந்துருக்கு ரொம்ப பார்த்துக்கிட்ட எல்லாருக்குமே அப்பா அம்மா பஞ்சி மகேந்திர சாருக்கு அப்ப விஜய் அம்மா எல்லாருக்கும் சரி நம்ம டேரக்டரை போய் பாட்டி செய்யணும் அப்போ அப்புறமா ப்ரொடியூசர் கோட்டி இங்கே வந்து நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அதனால் உயிருக்க மேன தமிழ் நம்பள் அப்புறமா சினிமா ரசிகர்களே எல்லாருக்குமே என்ன வணக்கம் எல்லாருக்குமே என்ன வணக்கம் மத்ராஸ் வந்து இந்த ஜென்மபூமி தெலங்கானா வந்து என்ன கர்ம பூமி அப்ப ஆந்திரா வந்து என்ன ஆத்ம பூமி நான் பிறந்து கலந்தது இங்கு தான் எங்கள் அப்பா என்னுடைய சினிமா எல்லாம் இங்கே தான் நடந்தது வளர்ந்தது என உங்களுக்கு எல்லாருக்குமிக்கமே தெரியும் மக்கள் திலகம் எம்ஜிஆர்

மூலமா இந்த மத்ராஸ் நகரத்துக்கு தண்ணீர் வருதுக்கு மூல காரணமாக அப்பா இந்த தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அனுபவ பாசம் காட்டினார் எங்க அப்பா எனக்கு குரு தெய்வம் எல்லாமே இப்போ இந்த படம் அக்கண்ண தாண்டவம் முதல் பாட் பண்ணப்போ அதப்போ கோவிட் சமயத்தில் அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அதனால அப்போ எல்லாருக்கும் வெளிய ஆள் வருமா படம் பார்க்கறதுக்கு இல்லாம அந்த மாதிரி இருந்தப்போ சார் என்ன பண்ணலாம் அது நாங்களும் டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லா கருத்து உட்காரு எல்லா யோசனை பண்ணிட்டு பண்ணலாம் அவருக்கு வேணும் இந்த மாதிரி படம் வேணும் ஒரு மெடிகேஷன் வேணும் அவருக்கு வெளியே வந்த படம் இந்த மாதிரி படம் அது ஃபர்ஸ்ட் பார்ட் பத்தி பேசுறேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த படம் அப்போ படம் ரிலீஸ் அந்த ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபிலிம் அப்போ கோவிட் டைம்ல ரிலீஸ் ஆயிடுச்சு படம் பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் சூப்பர் ஹிட்

second legend third uh, akhanda part 1 இப்போ இது அகண்ட பாட் டூ எல்லாருமே சூப்பர் ஹிட்ஸ் நம்ம கதை பேசிட்டப்போ ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன் அவருக்கு நமக்கு ஒரே ஒரு இது ஜஸ்ட் ஒன் டேல எல்லாம் முடிஞ்சும் கதை ஓகே ஆகும் ಮಧ್ಯ ಪ್ರದೇಶ ಅನ್ನೀರಿಯರ್ ಫಾರಸ್ಟ್ ಆಚು ಹ್ಞೂ ತಿ ದೈವ ಶಕ್ತಿ ಇಲ್ಲ ನಡಿಕೆ அப்படி அந்த படம் வந்து அக்கட தாண்டவம் இது ஒரு சீக்வல் இல்லை டேரக்டர் சேட் சொல்ல மாதிரி இந்த ஒரு சீக்வல் இல்ல இது ஒரு நம்ம இந்து சனாதன தர்மத்தை இந்த படம் நம்ம கலாச்சாரத்தை இந்த உலகத்தில் அறிவிக்கப்படும் ஒரு யாகம் இந்த அகண்ட தாண்டவம் நம்ம சக்தியை தூண்டும் ஒரு தாண்டவம் வெற்றி இந்த மட்டுமே இல்லை நம்ம ஜாதி நம்ம தர்மத்துக்கும் வெற்றி பார்க்கணும் இந்த படம் முக்கியமா இந்த படம்ல சனாதன தர்மம் அது பெரிய ஆளுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஃப்யூச்சர் ட்ரேனேஜன்ஸுக்கு தெரியணும் படம் ஃபிலிம் அந்த மீடியா இஸ் அச் ச ஸ்ட்ராங் மீடியா தட் நம்ம சொல்கிறதுக்கு அவரை டைஜஸ்ட் பண்ணதுக்கு தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் சினிமா அதுக்கே நான் ரொம்ப பிஸியாக இருக்க ஆள் அவர் டெய்லி எம் எம் ப்ராடக்ட் மாதிரி எல்லா டைமிங் டைமிங்ல அவளை வேலை பண்ணிட்டு அது ஒரு ரொட்டீன் லைஃப் நன்றி அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிமிதம் அப்படியே நம்ம சனத்தன ஹைந்த தர்ம பத்தி ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும் இந்த படம் பார்த்தா சனாதன தர்மம் என்ன என்ன தர்மம் இந்த படம்ல சனாதன தர்மம் ஒரு சக்தி அப்படியே சனாதன் தர்மம் பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம் தான் சனாதன தர்மம் சக்தி அவர பராக்கிரமம் நான் சனாதன் தர்மம் என்ன சத்தியம் காக போராடணும் அப்படியே தர்மம் நம்ம அத தார்ணம் நம்ம போனோம் அப்படியே அநியாயம் முந்த நம்ம எப்பவுமே அது நம்ம அது அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும் அதுக்கு பதில் சொல்லணும் இதுதான் நம்ம சனாதன தர்மம் இது தர்மம் எந்த மாதிரி இந்த படம்ல இந்த கேரக்டர் த்ரூவா எப்படி அது காமிச்சாமிச்சும் நீங்கள பார்க்கணும் நாளைக்கு அப்படியே இது வர என்சைக்லோபீடியா இந்த படம் எல்லோரும் பார்க்கணும் நான் ரொம்ப படம் பண்ணாச்சு அது அப்பா தான் எனக்கு தெய்வம் என அப்பா இல்லை அவர் எனக்கு குரு தெய்வம் எல்லாமே அவர் தான் ஸோ அவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படம் பண்ணிட்டார் மைத்தலாஜிக்கல்ஸ் ஃபோக்கிலர்ஸ்ஸு அப்படியே சோஷியல்ஸு அப்படியே சோஷியோ ஃபேண்டசிஸு எல்லாமே பண்ணிட்டார் அவர் ஸோ அதிருஷ்டி அந்த மாதிரியே படம் எல்லாம் பண்ணிட்டே இப்போ உலகத்தில் ஆனால் அந்த கடவுள் அந்த அப்பா அம்மாவோட ஆசிர்வாச்சனும் ஆசிர்வாதம் நான் பிப்டி இயர்ஸ் ஹீரோயே கண்டினியூ பண்றேன் இன்னும் இப்ப இந்த மாதிரி படம் பண்ணணும் பண்ணிட்டு நல்லா எல்லா படமும் நல்லா சந்தேஷம் இப்போ நாலு ஹிட் கண்டினியூஸா அக்கண்டா அது வேலசிம்மா ரெட்டி அதுமா பகவத் கேசரி அப்புறமா டாக்கு மகாராஜ் இப்போ திருப்பி வந்தது வரப்போகுது அகண்ட தாண்டவம் கண்டிப்பா எதுக்கான இந்த மாதிரி படம்காக வெயிட் பண்ற எல்லா ரொட்டீன் படம் இல்லாம நல்ல எஜுகேஷன் எஜுகேட்டிவ் படம் இந்த மாதிரி வந்தால் நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு நல்லா இருக்கும் அவரு சொல்ல படம் பார்த்தா அவருக்கு சீக்கிரமாக இந்த மைண்டில் ஏறிடும் நீதி என்ன சந்தேசம் நம்ம சொல்ல நினைச்சியும் ஸோ கண்டிப்பாக எல்லாம் டீம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தார் இந்த படம் எல்லாருக்குமே நான் தேங்க்ஸ் சொல்ற அப்புறமா இந்த படம் டிசம்பர் ஃபிஃப்த்துக்கு ரிலீஸ் ஆக போகுது எல்லாருமே பார்க்கணும் பாருங்க இங்க நீங்கள் ட்ரைலர் டிரீலர் கிளிம்சஸ் பார்த்தாச்சு படம் நாளைக்கு நீங்கள் பிரச்சார எல்லாருமே யாரு இப்போ பார்த்தாச்சும் யாரு இங்க பிரஸ்டால எல்லாருமே இங்க வந்துட்டாரு எல்லாருமே நீங்கள் இந்த படம் பத்தி இந்த நாங்களெல்லாம் என்ன சொல்லியாச்சோ இந்த டைஸ் மேல அவரெல்லாம் அதெல்லாமே அவருக்கு நல்லா அவருக்கு ஏறி மாதிரி நீங்கள் இந்த படம்காக நீங்களும் உங்களை டியூட்டி நீங்கள கண்டிப்பாக பண்ணணுமான்னு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு நான் தருவேன்